ஓம் கங் கணபதையே நம பிள்ளையார் சுழி விளக்கம் தமிழ் உயிர் எழுத்துக்களில் ஊ கரம் என்ற எழுத்து முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த எழுத்து விநாயகப் பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது இதனை பிள்ளையார் சுழி என்றும் சொல்வார்கள் விநாயகர் தன்னுடைய தாய் தந்தையரான உமையால் உமையவனை துணையாகவும் முதன்மையாகவும் கொண்டிருக்கும் வகையில் சுருக்கமாக உ என்ற எழுத்தை உருவாக்கியதாக சொல்வதுண்டு விநாயகர் தடைகளை அகற்றுபவர் எனவே நம்முடைய காரியங்கள் அனைத்தும் தடைகள் இன்றி வெற்றி பெறுவதற்காக விநாயகரை தொடர்ந்து நாமும் அவருடைய ஊ என்ற பிள்ளையார் சுழியை பயன்படுத்தி வருகிறோம் உ என்ற எழுத்தானது ஒரு சிறிய வட்டத்தில்தான் தொடங்கும் வட்டம் என்பதற்கு தொடக்கமும் இல்லை முடிவும் கிடையாது இறைவன் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர் என்பது இதனை குறிக்கிறது வட்டத்தை தொடர்ந்து வரும் கோடு வளைந்து பின் நேராகச் செல்லும் இதனை ஆர்ஜவம் என்பார்கள் இதற்கு நேர்மை என்று பொருள் வாழ்க்கையில் வளைந்து கொடு அதே சமயம் நேர்மையை கைவிடாதே என்பதே இதன் தத்துவம் பிள்ளையார் சுழி போட்டு செயலை தொடங்குபவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பது ஐதீகம் எடுத்துக்கொண்ட காரியம் சுழித்து போகாமல் காப்பாற்றி கொடுப்பதற்காக முதலில் பிள்ளையார் சுழி